நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சாரதாக்கும் நம்ம பாரதிக்கும் பயங்கரமான சண்டை வந்து முத்தி போயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். தமிழுக்காக வந்து ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம தர்மலிங்கம் வந்து அவங்க சம்மந்தி இருக்காங்கல்ல, அதாவது அழகரோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள் சம்மந்தி, எங்கள் வீட்டில் ஒரு நாள் இருந்து பாருங்கள், என் மகளோட நடவடிக்கை சரியில்லைன்னா நீங்களே உங்கள் மகனை கூப்பிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் நாளைக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் ஆதி, உன்னையும் உன் பொண்டாட்டியும் உங்கள் அம்மா வச்சு தான்டா பிரிக்க போகிறேன், என் மகளையும் அழகரையும் வச்சு அழகரையும் அவங்க அம்மா வச்சு தான்டா பிரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து நம்ம சாரதாவுக்கு வந்து டேப்லெட் எல்லாம் எடுத்து கொடுக்காங்க நைட்டு. அந்த நேரத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போ சாரதா வந்து சொல்கிறாங்க, பாரதி உங்ககிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, நானும் உங்ககிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, புதுசாக வந்து நமக்கு ஒரு குழந்த வரப்போகுது, அதனால் வந்து நம்ம தமிழை கொண்டு போய் எங்கேயாவது வெளியூரில் கொண்டு போய் ஒரு கான்வெண்ட்டில் சேர்த்து விட்டுருவோம், அவள் அங்கே போய் படிக்கட்டும், அப்போ தான் வந்து உன் மேலே ஆதி மேலே அதுக்கடுத்து பிறக்க போகிற குழந்த மேலே வந்து அவளுக்கு பாசம் வரும், அதனால் வந்து அவள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அவள் வந்து சின்ன பொண்ணு, தயவுசெய்து வந்து அவளை பற்றி எதுவும் சொல்லாதீங்க, அவள் வந்து புரிஞ்சுக்கிடுவா, நம்ம தான் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இதெல்லாம் சரியாக வராது, ஏன் ஆதி வந்து வெளியூரில் கொண்டு போய் நான் படிக்க வைக்கலையா, அவன் இப்போ வந்து என் மேலே பாசமாக தானே இருக்கான், அது மாதிரி வந்து இவளையும் அனுப்பி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா பாரதி வந்து எந்திரிச்சிடுறாங்க. கையில் அந்த வாட்டர் கேனை வந்து கீழே எறிகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு ஒன்றும் அடிமை கிடையாது சரியா, தேவையில்லாமல் வந்து என் மகளை வந்து என்கிட்ட பிரிக்க நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, அவளை என் கூட இருந்து யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு தான் ரியலைஸ் ஆகுது. அது வந்து மனசுக்குள்ளே யோசிச்சிருக்காங்க இப்படிலாம் திட்டணுன்ட்டு. என்ன பண்ணுறது, ஆதிக்கு வந்து நம்ம மனைவி ஆகிட்டோமே, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தானே ஆகணும்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, இல்லைம்மா அதெல்லாம் சரியாக வராது, என்னால் வந்து தமிழை பிரிஞ்சு இருக்க முடியாது சரியா, அதனால் வந்து தமிழ் என் கூட தான் இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து சாரதாக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில, என்னடா இவ நம்மளே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா வர வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தர்மலிங்கம் வந்து வீட்டில் வாசலே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏய் என்னடா வாசலே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, யாரும் வர வேண்டியது இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லத்தா சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஒழுங்காக உண்மையை சொல்லு, நீ பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா யாரோ வரத்தான் போகிறாங்கன்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை அதாவது நம்ம அழகரோட அம்மா வரேன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு கேட்டோன்னே, தெரியல சும்மா பார்த்தாங்க, சரி நான் வந்து பார்த்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க, அதான் வர்றாங்களா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா காரில் வந்து அவங்க வந்துடுறாங்க. ஆ இந்தா வந்துட்டாங்களா இந்தா வந்துட்டாங்கன்னு சொன்னோடனே அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே வாங்க சம்மந்தி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்காங்க. உடனே எங்கே என் பிள்ளையை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து கடை திறக்க போகிறார்ல, அவர் வந்து 100 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து லட்சுமி சொல்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, இன்னொருத்தி எங்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இன்னொருத்தி யார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதான் என் பையன் கல்யாணம் பண்ணியிருக்கான்ல அவளை தான், அவளை எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவள் வந்து தூங்கிட்டு இருப்பா. ஏ ஆண்டாள் ஆண்டாளுன்னு சொன்னோடனே பவித்ரா வந்து வராங்க.
என்ன அன்னைக்கு பார்க்கும்போது பொண்ணு வேறு மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி வேறு மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஐயோ இது என்னோட ரெண்டாவது பொண்ணு பவித்ரா, ஆண்டாளை கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆண்டாள் வந்து தூக்கத்திலே வராங்க. என்ன எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சோஃபாலே படுத்து தூங்கிடுறாங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து கோவம் வந்துடுது. பக்கத்தில் பாட்டி வந்து யார் வந்திருக்கான்னு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விட்றாங்க. எந்திரிச்சு பார்த்தா இவங்க இருக்காங்க. பார்த்தோன்னே அத்தை வாங்கத்தை வாங்கத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ இன்னும் எந்திரிக்கவே இல்லையா? நான் எந்திரிச்சு குளித்து கிளம்பி எனக்கு என்னென்ன வேலை இருக்கோ ஒரு 4-5 வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கேன், இன்னும் எந்திரிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லட்சுமி வந்து சமாளிக்காங்க. அவளும் அப்படி தான் சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவா, இன்றைக்கி வந்து கடை வேலைன்னு சொல்லிட்டு நைட்டு போய் அலைஞ்சதுனால தூக்கம் இல்லாமல் அதனால் தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி போய் டீயை போட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்தா போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீ போட போகிறாங்க. டேய் போய் சம்மந்திக்கு வந்து வெள்ளாட்டை கறியும் நல்லா சிக்கன் எல்லாம் எடுத்துகிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சம்மந்தி இருங்க இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து வீட்டை விட்டு வெளியில் வராங்க. அவர் அந்த பக்கம் நடந்து போகிறாங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து நம்ம தர்மலிங்கம் நடந்து போகும்போது சாரதா வந்து அங்கிட்டு இடையில வந்துடுறாங்க. தர்மலிங்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னே, என்னங்க வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே, என்ன பண்ணுறது எல்லாம் பாரதியால் தான், ஒரு மாமியார்னு மரியாதை கூட கொடுக்க மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க தமிழை கொண்டு போய் கான்வெண்ட்டில் வெளியூரில் சேர்க்கலான்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறா, தமிழ் என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ பார்த்தோம்னா கடைசியில் என் பிள்ளையவே வந்து என்கிட்ட பிரிச்சுட்டு போகணுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருக்குது அவளுக்கு, நீங்கள் எவ்வளோ இறங்கி வந்திருக்கீங்க அவளுக்காக. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மையன் வேறு இங்கே வந்து இருக்கார், அப்படி இருந்தும் அவர் பார்த்துங்க, அவளை பாருங்களேன் கொழுப்பை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சுமதி, என்ன பண்ணுறது, எல்லாமே என் பையனுக்காக தான் பார்த்துக்க வேண்டியிருக்கு. அவன் மட்டும் வரட்டும், வெளியூர் போயிருக்கான்னு சொல்கிறீங்களே, வரட்டும், வந்தவொடனே இதுக்கு பேசி ஒரு முடிவு எடுத்துடலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, இதெல்லாம் இப்போயே முடிச்சு விட்றணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.